வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க, குருவே துணை. வேதாத்திரியம் வாழ்க வளமுடன். இன்று வரை உலகில் தோன்றிய அனைத்து சித்தர்களும் ஞானிகளும் மகான்களும் மற்றும் வேதாத்திரிய கோட்பாடுகளை அர்ப்பணிப்புணர்வோடு அகிலமெங்கும் உணர்வாக்கி கொண்டிருக்கும் ஞானாசிரியர்களின் மதிநுட்பமும் குருவர்களோடு சூக்கமமாய் சூழ்ந்திருந்து நம்மை சூழ்ந்திருந்து நாம் உய்வதற்கு துணை நிற்குமாக என்று சங்கல்பித்துக் கொண்டு இன்றைய தவ நிகழ்வை இறைவணக்கம் குரு வணக்கத்தோடு நாம் இனிதே துவங்குவோம். இறைவணக்கம். அழுத்தமெனும் உந்தாற்றல் ஒன்றை கொண்டே அணுமுதலாய் அந்த கோடி அனைத்துமாக்கி வழுத்துமோர் அறிவு முதலைந்தும் மாறும் வகை வகையாம் உயிரினங்கள் தோற்றுவித்து முழுத்திறனுடன் காத்து முடிக்கும் மேலாம் முழுமுதற் பொருளே நம் அறிவாயாற்றும் பழுத்த நிலை வரும் வரையில் நீ நான் என்போம் பதமடைந்தோம் ஒன்றானோம் பரமானந்தம். குரு வணக்கம். சிந்தையை அடக்கியே சும்மா இருக்கின்ற சீரறிய செய்த குருவே, அந்த நிலை தனில் அறிவு அசைவற்றிருக்க பெரும் ஆனந்தம் பொங்குதங்கே. இந்த பெரும் உலகமிசை எடுத்த பல பிறவிகளின் இறுதி பயனாகிய சந்ததமும் என்னை மறவாத சாந்த வாழ்வளித்தோய் என் சந்தோஷச் செய்தி இதுவே, என் சந்தோஷ செய்தி இதுவே.
வாழ்க வளம்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள் நம்மோடு சூக்குமமாக நிறைந்திருந்து நம்மை என்றென்றும் வழி நடத்துவாராக. இன்றைய காலை அமர்விலே இணைந்துள்ள அனைத்து வேதாத்திரிய உறவுகளுக்கும் இனிய காலை மாலை வணக்கங்கள். வாழ்க வளமுடன். அமைதி தரும் தவத்தோடு நிகழ்வை துவங்கினோம். தவத்தினை தொடர்ந்து அந்த அமைதி நிலையிலேயே இன்றைய ஞான களஞ்சிய கவி விளக்கம் விதி மதி என்ற தலைப்பில மகரிஷி கொடுத்திருக்கக்கூடிய இன்னும் ஒரு கவிதை. விதி மதி ஏற்கனவே நம்ம பார்த்தோம். இயற்கை சக்தி விதி, இதை அறிந்த அளவே மதின்னு சொல்றாங்க. அதையே இன்னும் கொஞ்சம் ஆழமா மகரிஷி குறிப்பிடுறாங்க பாருங்க. எந்த இடம் பொருள் சக்தி இயற்கையோ அதன் விளைவோ அந்த இடம் பொருள் சக்தி அனைத்தும் விதி என்று உணர்வீர். எந்த இடம் பொருள் சக்தி இயற்கையோ அதன் விளைவோ அந்த இடம் பொருள் சக்தி அனைத்தும் விதி என்று உணர்வீர். ஓ, இறைவெளியே தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல் இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்விண்ணாம். நிறைவெளியில் விண் சுழல நெருக்குகின்ற உரசல் நிலைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம். மறை பொருளும் காந்தம் அதன் மாத்திரைகள் ஐவகை. மலைக்காதீர் விண்கூட்டம் மாபூதம் ஐந்துமாம். மகரிஷி பிரம்மஞான பாடல குறிப்பிடுறாங்க இல்லையா? இந்த இடத்துல இடம் பொருள் சக்தி அத்தனையும் அதுவேதான். அதுவே இடமாக இருக்கிறது, பொருளாக இருக்கிறது, ஏவல் என்று சொல்லக்கூடிய சக்தியாக இருக்குது. நடக்கிறது எல்லாமே அந்த இறைநிலையில நடக்குது. அதுதான் மற்றொன்றாக மாறுச்சு. அதுல இருக்கக்கூடிய ஆற்றல் தான் மற்றொன்றாக மாறுச்சு. அப்போ எந்த இடம் பொருள் சக்தி இயற்கையாக இருக்கிறதோ அதனுடைய விளைவு அனைத்தும் விதி. நொறுங்குவது என்பது செயல், அதுல வந்தது விண்டு போனது பரம அணுவாக விண்ணானது, அதனுடைய விளைவு அது இயற்கை. சோ அத விதின்னு சொல்லலாம். அடுத்தது, எந்த இடம் பொருள் சக்தி இன்பதுன்ப உணர்வினின்று வந்துள்ளதோ அத்தனையும் வகைப்படுத்த மதியாகும். இப்போ முதல் முதல்ல மனிதன் உணவை தேடினான் இல்லைங்களா?
ஆதி மனிதனா வாழ்ந்துகிட்டு இருக்கும் போது இந்த இயற்கை நடந்துகிட்டே இருக்கு. ஐந்தறிவு வந்து ஆறறிவு மனிதனாக வந்துட்டான். அதுக்கப்புறம் அந்த பசி வந்திருக்குமே, அப்போ முதல்ல ஒரு துன்ப உணர்வு வந்திருக்கும் இல்லைங்களா? அந்த துன்ப உணர்வு ஏதாவது ஒண்ணு சாப்பிடணும்னு தெரியுமா? ஒரு கணம் யோசிச்சு பார்த்தா கூட அது எப்படி இருந்திருக்கும், எதுவும் தெரியாது. இப்ப கூட நிறைய அந்த திரைப்படங்கள் மூலமாக அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு நம்மள கொண்டு போறாங்க. அந்த மாதிரி மக்கள் எப்படி இருந்திருப்பாங்கன்னு ஒரு கற்பனையில இல்லையா? ஆனா என்ன நடந்திருக்கும் அது இறைநிலைக்கு தெரிஞ்ச ரகசியம். அப்ப அங்க அந்த துன்ப உணர்விலிருந்து ஏதோ ஒரு நாள் எதேச்சியா ஒரு ஏதோ ஒண்ணு சாப்பிட்டுருக்கலாம் இல்லையா? யோசிச்சு பார்த்தோம்னா இதெல்லாமே கற்பனை தான். ஒரு பழத்தை எடுத்து சாப்பிடும் போது ஒரு இன்பம் கிடைச்சிருக்கு. அன்னைக்குதான் ஓ சாப்பிட்டா இந்த சுவை இருக்குன்னு கூட அந்த ஆதி மனிதன் தெரிஞ்சிருக்கலாம். அப்போ அது அன்னைக்கு தொடங்குச்சு இல்லைங்களா? அதுக்கப்புறம் உணவு, உடை, இருப்பிடம், வாழ்வுக்கு தேவையான ஆதாரங்கள், இதையெல்லாம் ஒவ்வொன்றாக மனிதன் பெற தொடங்கினான். அதுக்கப்புறம் அடுத்த தலைமுறையை உருவாக்கக்கூடிய செயல்பாடுகள், இது எல்லாமே இன்ப துன்ப உணர்விலிருந்து வந்த விளைவு தானே. அப்ப அதுதான் மதி அப்படின்னு சொல்றாங்க. எந்த இடம், பொருள், சக்தி இன்ப துன்ப உணர்வினின்று வந்துள்ளதோ அத்தனையும் வகைப்படுத்த மதியாகும். இப்ப இது புரிஞ்சிருச்சு. அப்ப இன்றைய பாடல் இன்னும் கொஞ்சம் விளக்கமா எப்படி சொல்றாங்க, நாம இன்னைக்கு நம்மளோட அறிவை கொண்டு என்னென்ன செயல்களை செய்து கொண்டு இருக்கிறோம் அந்த உதாரணங்களை வச்சு மகரிஷி இந்த ரெண்டு வார்த்தைகளுக்கான பொருளை எளிமையா விளக்குறாங்க. பார்க்கலாம். இயற்கையதன் நிகழ்ச்சிகளை விதி என்கின்றோம். இப்ப இவ்வளவு நேரம் அதை தான் நம்ம பார்த்தோம் இல்லையா? அந்த பொருள் சக்தியாக இருந்து இயற்கையாக இருக்கிறதே அந்த நிகழ்ச்சிகள். நான் அசைந்தால் அசையும் அகிலம் எல்லாமே அப்படின்னு ஒரு பாடல வருமே, அந்த மாதிரி அசைந்தது அகிலம் வந்தது. அப்ப அந்த நிகழ்ச்சிகளை விதி என்கின்றோம். எண்ணத்தின் செயல் வகையை மதி என்கின்றோம். இப்ப நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, பசி வந்தது, உள்ள ஒரு துன்பம் வந்தது, ஆனா அதை சொல்ல தெரியாது, என்ன சாப்பிடணும்னு தெரியாது, தானா எதேச்சியா ஒரு பழத்தை சாப்பிட்டுருக்கலாம். ஒரு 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 மலையாள மொழியில வந்த ஒரு திரைப்படம் குரு அப்படிங்கிற ஒரு தலைப்புல இன்னைக்கு இதை இந்த நேரம் ஞாபகம் வர்றதை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். அதுல ஒரு குருவின் மூலமாக ஒரு மனிதன் தன்னுடைய களங்கங்கள்ல இருந்து போகணும். எப்படி அறியாமையில நாம பிரிவினை வச்சுக்கிட்டு இருக்கோம், மதமாக, மதங்களின் மூலமாக, இல்ல பின்பற்றக்கூடிய வழிமுறைகள், ரிலிஜியன், இந்த மாதிரி நிறைய இல்லையா, நாடு, தேசம், இனம், மொழி அப்படின்னு பிரிஞ்சு கிடக்கிறோம் இல்லையா? அப்படி பிரியக்கூடிய ஒரு செயல் நடக்கும்போது அதுல ஒரு தனி மனிதனுக்கு அந்த குருவானவர் உணர்த்துவதற்கு ஒரு நிகழ்வு, இது கற்பனை தான். அப்ப அவர் அந்த கற்பனை உலகத்துக்குள்ள போகும்போது ஒரு மலையில இருக்கக்கூடிய அந்த மக்களோட போய் இருக்காங்க. அந்த அந்த மக்கள்ல யாருக்குமே கண்ணு தெரியாது.
ஒருத்தருக்குமே வந்து பார்வை கிடையாது. அங்கே ஒரு ராஜா இருக்காரு, அங்கே ஒரு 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 நாடு நடந்துகிட்டு இருக்குது. ஆனா அவர் வந்து ஒரு ஒரு அதிகாரமாக, எதேச்சி அதிகாரம் போல ஒரு சர்வாதிகார ஆட்சியை நடந்துகிட்டு இருக்காரு. அப்ப போனா இவருக்கு மட்டும்தான் கண்ணு தெரியும். இவர் அந்த உலகத்துக்குள்ள போற மாதிரி ஒரு நிகழ்வு, யாருக்குமே கண்ணு தெரியாது. சோ இந்த மாதிரி ஒரு இருக்கும்போது அங்க ஏன் இப்படி அப்படிங்கிறத யாருமே ஆராய்ச்சி செய்யப்படல, அக்செப்ட் பண்ணிக்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அப்ப இந்த மனிதர் மட்டும் கண்ணு தெரிஞ்சவர் ஒரு சிலரோட பேசுறாரு. அப்படி பழகும் போது பார்த்தா ஒரு நாள் என்ன நடக்கிறது, அங்கே அவங்க உள்ள நடக்கக்கூடிய நிகழ்வுகளே அவர் அப்படியே இருக்கிறாரு. அங்கே ஒரு கணவன் மனைவி, அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தை பிறந்த உடனே அவங்களோட வழக்கப்படி அந்த கடவுளுக்கு கும்பிட்டுட்டு அங்கே ஒரு பழம், அது இக்கப்பானா அப்படின்னு ஒரு மரம்னு சொல்றாங்க. அந்த மரத்தில் இருக்கக்கூடிய பழத்தை எடுத்து அந்த பழத்தோட கொட்டையை தூக்கி போட்டுட்டு அந்த பழத்தை அந்த குழந்தைக்கு கொடுக்குறாங்க. சோ இதை பழக்கமா வச்சிருக்காங்க. சோ இந்த மாதிரி நடந்து கொண்டிருக்க கோலத்துல ஒரு நாள்ல என்ன நடக்குது, அதுல ஒரு சில நிகழ்வுகள். அது அப்போ இந்த போனார் இல்லைங்களா, அந்த நபர் ஒரு நாள் அந்த பசிக்கிறதுன்னு அந்த பழத்தை எடுத்து சாப்பிடுறாரு. சாப்பிட்டு அடுத்த கணம் அவருக்கு கண்ணு தெரியாம போயிடுது. ஆனால் கொடுமை என்னன்னா, இவ்வளவு காலமாக பிறந்த குழந்தைக்கு அவங்க அந்த பழம் கொடுக்கறாங்க பாருங்க, அந்த பழத்தை சாப்பிட்டதுனாலதான் யாருக்குமே கண்ணு தெரியல அப்படிங்கிறது யாருமே உணரல. அப்போ அதுக்கப்புறம் யோசிச்சு பாக்குறாங்க. அதுக்கப்புறம் நிறைய நிகழ்வுகள் நடக்கிறது. அந்த கொட்டை இருக்கு, அந்த கொட்டையை உடைச்சு அதுல இருக்கக்கூடிய விஷயத்தை சாப்பிட்டா அத்தனை பேருக்கும் கண்ணு திரும்பி தெரிகிறது. இதை அவர் கண்டுபிடிக்கிறார். தன்னுடைய அறிவின் உயர்வை கொண்டு கண்டுபிடிச்சு அந்த மனிதர்களை எல்லாத்தையும், அதுல ஒரு சில மூட நம்பிக்கைகள் இருக்கு, அதன்படி அந்த ராஜாவோ யாருக்குமே கண்ணு வர்றதை விரும்ப மாட்டேங்கிறார். ஏன்னா எல்லாருமே தனக்கு கீழே இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோட. சோ அந்த சமயத்துல அத்தனை பேரையும் அவர் காப்பாத்துகிறார். அந்த மொத்தமா அந்த கொட்டையை உடைச்சு போட்டு அவங்களுக்கு கொடுக்கறாங்க. அவங்க எல்லாருக்கும் கண்ணு தெரியும் போது அந்த குழந்தைகளுடைய அங்க எல்லாம் வெளியில வந்து பூவுடைய நிறம், அந்த பட்டாம்பூச்சி பறவை பறக்குது, இதெல்லாம் அவங்க இத்தனை வருஷம் பார்த்ததே கிடையாது. அப்படி அந்த கதை போகும். அப்ப இந்த மூலமாக அவர் அந்த குரு உணர்த்துவது என்ன அப்படின்னு சொன்னா, மனிதனுடைய அறிவின் உயர்வு நன்மைக்கு போகணுமே ஒழிய என்னை பிரித்து உன்னை பிரித்து பார்ப்பதற்கு இருக்கக்கூடாது அப்படிங்கிறத உணர்த்துறார். அதுதான் அந்த படத்தினுடைய மூலப்பொருள். அப்போ அதுதான் மகரிஷி இங்க எப்படி குறிப்பிடுறாங்க, எந்த வித்தியாசமும் இல்லாமல் மனிதன் தன்னுடைய எண்ணத்தை கொண்டு மற்றவனுக்கும் தனக்கும் நன்மை செய்யக்கூடிய செயல் நடக்குமே ஆனால் அது மதி என்கின்றோம். இப்ப உதாரணமாக இயற்கை நிகழ்ச்சிகள் பஞ்சு இரும்பு என்றால் இவை மதியால் ஆடை ஆயுதங்களாச்சு இல்லையா? இன்னைக்கு அந்த பஞ்சு, இலவம் பஞ்சு, அதே போல இரும்பு என்பது நம்மளோட பூமியில கீழே இருக்கக்கூடிய ஒரு பொருள்.
ஒரு உலோகம், அதை கொண்டு மனிதன் தன்னுடைய சிந்தனையின் உயர்வினால தன்னுடைய வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை செய்கிறார் இல்லையா? இப்ப இயற்கை நிகழ்ச்சிகள் பஞ்சு இரும்பு என்றால் இவை மதியால் ஆடை ஆயுதங்கள் ஆச்சு. ஏன் இந்த குழப்பம் இருக்கே, விதி மதின்னு சொல்றோம், ஆனா ஒரு சில நேரங்கள்ல விதியை அக்செப்ட் பண்ண முடியாம இந்த மனம் தடுமாறி போகிறதே. அதுக்கு சொல்றாங்க, இயற்கையினை அறிந்த அளவு அறிவின் மேன்மை இதை அறிந்தால் விதிமதியின் குழப்பம் போகும். ஏன்னா எல்லாமே காரணத்தோட நடக்குது. அப்ப செயலுக்கு விளைவு உண்டு என்பதை ஒரு மனிதன் உணர்ந்து விட்டால், இப்ப நம்ம சொன்னோமே அந்த படத்துல, அந்த பழத்தை சாப்பிட்டதுனாலதான் நமக்கு பார்வை போச்சு அப்படிங்கிறது ஒரு செயலுக்கான விளைவு. அதை உணர்ந்து கொண்டாங்கன்னா அடுத்த தலைமுறையில அந்த பிரச்சனை வராது இல்லைங்களா? அப்ப அதுதானே மதியினுடைய உயர்வு. அந்த ஒரு நபர் கண்டுபிடிக்கிறாரு, அத்தனை பேருக்கான தலையெழுத்த அந்த விதிய மாற்றி அமைச்சிட்டாரு. ஏன்னா அறிவின் உயர்வு இல்லாத காரணத்தினால் அந்த விதியினுடைய தன்மையை இவங்களால உணர்ந்து கொள்ள முடியல. ஒரு உதாரணம், இப்ப இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய எத்தனையோ கோடான கோடி தாவரங்கள்ல எத்தனை தாவரம் விஷத்தன்மையோடு இருக்கலாம், இருக்கு, இன்னைக்கு கூட இருக்கு இல்லைங்களா? அப்போ ஆதி மனிதன் காலத்திலிருந்து எப்படி அதை செயலுக்கு விளைவாக ஏதோ ஒன்றை அனுபவித்து அனுபவித்து தானே கண்டுபிடிச்சிருக்க முடியும். சுவாமிஜி சொல்லுவாங்க, இந்த உலகத்திலேயே இப்படி இருக்கும் என்று ஒரு சுவையையோ ஒரு விஷயத்தை செயலையோ உணர்த்த முடியாத ஒன்று இப்ப அந்த சயனைடுன்னு சொல்லக்கூடிய ஒரு விஷம். அந்த விஷம் எப்படி இருக்கும்னு யாராலையும் சொல்ல முடியாது இல்லைங்களா? என்ன காரணம்? அதை நாக்குல வச்சா அடுத்த கணம் அந்த நபர் உயிரோடு இருக்க போறதில்லை. அப்ப அதே போலதானே இன்னைக்கு விஷம்னு நம்ம எவ்வளவு உயிரை மாய்க்கக்கூடிய விஷயங்கள் இந்த உலகத்துல இருக்குது. ஆனா ஏதோ ஒரு மனிதன் அதன் மூலமாக பாதிக்கப்பட்டிருக்கலாம். அதை பார்த்த அறிவில் உயர்ந்த இன்னொருவன் கண்டுபிடிச்சதுதானே இன்னைக்கு நம்ம அதெல்லாம் ஒதுக்கி வச்சு வாழ்ந்துகிட்டு இருக்கோம் இல்லையா? அது இயற்கை நிகழ்ச்சி. அந்த பொருளுக்குள்ளே இருக்கக்கூடிய விஷத்தன்மை மனிதனுக்கு ஒண்ணும் செய்யக்கூடாது. அப்ப அத மனிதன், ஆறாவது அறிவுடைய மனிதன் ஆய்ந்து நினைந்து இந்த இயற்கையை தனக்கேற்ற வகையில் மாற்றிக்கொள்கிறானே, அதுதான் மதி. அப்ப இயற்கையினை அறிந்த அளவு அறிவின் மேன்மை இதை அறிந்தால் விதிமதியின் குழப்பம் போகும். இயற்கையின்றி என் நிகழ்ச்சி உண்டு சொல்வீர், எண்ணமின்றேல் இயற்கைக்கு சிறப்பு ஏது இல்லையா? இப்ப இவ்வளவு அழகு கொட்டி கிடக்கிறதே, இதெல்லாம் மனிதனுடைய எண்ணத்தினுடைய வெளிப்பாடு தானே. அதை அழகா மாற்றினா இல்லையா? அப்ப ஒவ்வொரு விஷயமும் இந்த உலகத்திலே செயலுக்கான விளைவாக நடந்து கொண்டிருக்கிறது. அத மனிதன் தனக்கு ஏற்ற வகையில் மாற்றி ரசிக்கும் பொழுது விதி மதியினுடைய குழப்பம் போகும். அப்ப ஏன்னா இந்த விதி என்பது இல்லை என்றால் இந்த உலகத்துல எதுவுமே இல்லை இல்லையா? சுவாமிஜி சொல்ற மாதிரி அந்த பிரம்மஞான பாடல்ல குறிப்பிடக்கூடிய அந்த முதல் அந்த அசைந்தது பொருள் வந்தது அத்தனையும் தோன்றியதே அந்த நிகழ்ச்சிக்கு காரணம் இறைநிலையினுடைய தன்மை தான். அப்போ விதி என்ற வேகம் இல்லை என்றால் நிகழ்ச்சி இல்லை. அப்போ மனிதன் விளைவை அறிந்து விளைவுகளை யூகம் கொண்டும் மதி ஆற்றும் தொழில் உண்டு. இயற்கையில இருக்கக்கூடியதைத்தானே இன்னைக்கு மாத்தினா. பறவையை கண்டான் விமானம் படைத்தான், பாயும் மீனில் படகினை கண்டான், எதிரொலி கேட்டான் வானொலி படைத்தான். நம்ம ஒரு கவிதை பார்த்தோம். அப்ப அதே போல எல்லா இயற்கை நிகழ்ச்சிகளையும் மனிதன் செயல் விளைவை யோசிச்சு விளைவுகளை யூகம் கொண்டு மதியின் மூலமாக மாற்றிவிட்டான். இப்போ விதியினால் மரம் ஒன்று சாய்ந்து ஒருவன் மேலே விழ கதி என்ன? என்ன நடக்கும் இல்லையா? ஒரு மரம் சாஞ்சு விழப்போகுது, அது மனிதன் ஒருத்தன் மேல விதியின்படி விழுந்தால் கதி என்ன? இதுவே சந்தர்ப்பமாகும். காரண காரிய விளைவை ஆழ்ந்து நோக்க புதிர் போன்ற இவ்விடயம் புரிந்து போகும். புவி வாழ்வின் மதி ஆற்றல் அளவும் தோன்றும்னு சொல்றாங்க. அப்ப அந்த அறிவை கொண்டு சொல்லுவாங்க இல்லையா, சாதாரணமா பழமொழியில தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போச்சு. குருஷேத்திர யுத்தத்தில் நடந்த ஒரு நிகழ்வை ஒப்பிட்டு சொல்லுவாங்க இல்லையா? அந்த இரண்டாவது முறை அந்த அஸ்திரத்தை எய்யிட முடியாது என்பது ஒரு கணக்கு இருக்கு. அப்ப முதல் முறை அந்த பிரம்ம அஸ்திரத்தை விடும்போது என்ன பண்ணும் சொல்லுவாங்க, அந்த தேர்கால அழுத்தி பிடிச்சு கீழே இறக்கிடுவார் கிருஷ்ண பரமாத்மா. உடனே அர்ஜுனனுடைய தலைப்பாகையை கொண்டு போய்விடும் கர்ணன் விட்ட அந்த பிரம்ம அஸ்திரம். ஆனால் இரண்டாவது முறை விட முடியாது. காரணம், அங்கேயும் செயலுக்கான விளைவு இருக்கிறது இல்லையா? அவருடைய ஏற்கனவே செய்த செயலின் விளைவாக அவருக்குள்ளே ஒரு சாபம், அதன்படி இரண்டாவது முறை ஞாபகம் வராது, அவருக்கு இடக்கூடாது என்கின்ற ஒரு கட்டுப்பாடு. அப்ப அத சொல்லுவாங்க, அவர் உடனே ஒரு தேர்கால கீழே இறக்கி பிடிக்கிறாரு, அது தலைப்பாகையை கொண்டு போய்விட்டது, தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போச்சு அப்படின்னு சொல்லுவோம். எத்தனை பாக்குறோம் நம்ம இன்னைக்கு உலகத்துல. ஒரு செகண்டுங்க அந்த இடத்துல இருந்து நான் நகர்ந்த அப்படியே டப்புன்னு அந்த தென்னை மட்டை கீழே விழுந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி எத்தனை நிகழ்ச்சிகள் இல்லையா? அப்ப மனிதன் மதியை கொண்டு இயற்கையினுடைய விளைவை கணித்து செயலுக்கு விளைவு உண்டு என்பதை உணர்ந்தா எண்ணியவெல்லாம் எண்ணியபடியே ஆகும். ஏன்னா எண்ணத்தில் உறுதியும் ஒழுங்கும் அமைந்திடில். இப்ப எந்த ஒரு செயலை செய்யணும்னாலும் இயற்கை பற்றிய ஞானம் வேணும். அதை மாற்றி அமைக்கக்கூடிய மதியினுடைய உயர்வு மனிதனுக்குள்ளே சரியான முறையில் இயங்கினால் விளைவை கணித்து மனிதன் விதிமதியின் குழப்பமின்றி வாழ முடியும் அப்படிங்கிறத மகரிஷி இந்த அருமையான ஒரு தொகுப்பில் இருக்கக்கூடிய பாடல் மூலமா கொடுத்திருக்காங்க.
இந்த சிறப்பான பாடலுக்கு விளக்கம் அளிக்க வாய்ப்பளித்த அன்புள்ளங்களுக்கு நன்றி பாராட்டி அமைகிறேன். நன்றி, வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இன்றைய ஞான களஞ்சிய கவிக்கு சிறப்பாக விளக்கம் வழங்கிய ஞானாசிரியர் பேராசிரியர் அருள்நிதி கோதை கோவிந்தராஜன் அம்மா அவர்களும் அவரது அன்பு குடும்பத்தினரும் அருட்பெயர் ஆற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். பாடல்கள் பாடி நிறைவு செய்யும் தருணம். அனைத்து பாடல்களையும் பாட அருள்நிதி முத்துச்சுடற்கொடி வெங்கடேஸ்வரன் அம்மா அவர்கள். வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய பாடல். போரில்லா நல்லுலகம், பொருள் துறையில் சமநீதி, நேர்மையான நீதிமுறை, நில உலகுக்கோர் ஆட்சி, சீர் செய்த பண்பாடு, சிந்தனையோர் வழிவாழ்வு, சிறப்புணர்ந்த பெண்மதிப்பு, தெய்வ நீதி வழிவாழ்தல், தேர் திருவிழா தவிர்த்தல், சிறுவர்கட்கே விளையாட்டு, செயல் விளைவு உணர்கல்வி, சீர்காந்த நிலை விளக்கம், பார் முழுதும் உணவு நீர் பொதுவாக்கல், பல மதங்கள் பல கடவுள் பழக்கம் ஒழித்து உண்மை ஒன்றை தேர்ந்திடுதல். வாழ்க வளமுடன். பிரம்மஞான கவி. இறைவெளியே தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண் விண்ணாம், நிறைவெளியில் விண் சுழல நெருக்குகின்ற உரசல், நிலைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம், மறைபொருளாம் காந்தம் தன் மாத்திரைகள் ஐவகை, மலைக்காதீர் விண்கூட்டம் மாபூதம் ஐந்துமாம், முறையாய காந்த அலை மனமாம் உயிர் உடல்களில் மதி உயர்ந்தி உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம். வாழ்க வளமுடன். உலக நல வாழ்த்து. உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும், உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும், பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும். பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும். கலகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும். கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும். நலவாழ்வை அளிக்கும் மெய் ஞான ஒளி வீசட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இன்றைய தவத்தில் கலந்து கொண்ட அன்பர்கள், தவத்தை வழிநடத்தியோர், நற்சிந்தனை வழங்கியோர், பாடல்கள் பாடியோர் அனைவரும் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம், அவர்களின் உடல் நலம், மனவளம், பொருள் வளம், அருள் தொண்டு, ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இத்துடன் இன்றைய காலை தவம் மகிழ்வோடும் நிகழ்வோடும் இனிதே நிறைவு பெறுகிறது. இறையருளும் குரு அருளும் நம் அனைவரையும் எப்போதும் சூழிருந்து நம்மை இந்த இறைநிலை உணர் பயணத்திலே சிறந்த முறையிலே வழிநடத்தும் என அனைவரையும் வாழ்த்தி வணங்கி நன்றி கூறி அமைகிறோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.